ஏழைகளின் தோழன் அண்ணன் ராசா, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அண்ணன் ராசா, ஏழைகளின் பங்காளன் அண்ணன் ராசா, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தின் விடிவெள்ளி அண்ணன் ராசா, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அண்ணனா ராசா, அண்ணனா ராசா, அண்ணனா ராசா, நீலகிரி டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், கலைஞரின் மனசாட்சி அண்ணன் ராசா, கலைஞரின் மனசாட்சி அண்ணன் ராசா, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அண்ணன் ராசா, அண்ணன் ராசா, அண்ணன் ராசா, ராசா, அண்ணன் ராசா, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அண்ணன் ராசா, அண்ணன் ராசா, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அண்ணன் ராசா, நீலகிரி நாயகன் அண்ணன் ராசா, டாக்டர் கலைஞர், அண்ணன் ராசா, டாக்டர் கலைஞர், அண்ணன் ராசா, டாக்டர் கலைஞர், அண்ணன் ராசா, அண்ணன் ராசா.
தயவு செய்து மேடையில் இருக்கின்ற நிர்வாகிகளை தவிர அனைவரும் வெளியே செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ ஹலோ கழகத்தில் முதலில் கட்டுப்பாடு மிக அவசியம். நம்முடைய கலைஞரின் தம்பிகள் நாம் மிகப்பெரிய கட்டுப்பாடு உள்ள இயக்கம். ஆகவே நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற ராஜா அவர்கள் பேச இருக்கிறார். இங்க மேடையிலேயே இவ்வளவு ஆர்வமுடன் இளைஞர்கள் எல்லோரும் வந்தால் கஷ்டம்.
நமது முன்னாள் மத்திய அமைச்சர், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், நீலகிரியின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பிற்குரிய அண்ணன் ராசா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய துணை நகர செயலாளர் ஜெயக்குமார் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நகர கழக நிர்வாகிகளே, இந்த நல்ல நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய நீலகிரி மாவட்ட கழக செயலாளரும் குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய வழக்கறிஞர் திராவிடமணி அவர்களே, அமைப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் முஸ்தபா அவர்களே, நமது உதகை நகர கழக செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் ரவிக்குமார் அவர்களே, குன்னூர் நகர கழக செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் ராமசாமி அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களே, கூடலூர் நகர ஒன்றிய கழக, நெல்லியாளம் நகர கழக, பந்தலூர் ஒன்றிய கழக, பந்தலூர் ஒன்றிய கழக செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் ராஜா அவர்களே, இது நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்ற காத்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய ஒன்றிய கழக செயலாளர் கூடலூர் ராஜேந்திரன் அவர்களே, எனக்கு கூட தெரியாது, நேற்றைய தினம் உதவிக்கு சென்ற பொழுது அண்ணன் ராசா அவர்கள் அந்த வரவேற்பு நிகழ்ச்சி கூட்டத்தில் சொன்னார். மாபெரும் கூட்டம், அந்த கூட்டத்தில் அவர் சொன்னார். நான் கூட என்ன நினைச்சேன், டெல்லியிலிருந்து வந்தவுடனேயே தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்து விட்டு, பிறந்த ஊரை பார்த்து விட்டு, வளர்ந்த ஊரை பார்த்து விட்டு, அந்த பெரம்பலூர் மாவட்ட மக்கள் எல்லாம் சந்தித்து விட்டு தான் இங்கு வந்திருக்கார் என்று நானெல்லாம் ஐயப்பட்டேன். ஆனால் நேற்று தினம் நான் உதவிக்கு சென்ற பொழுதுதான் தெரிந்தது, டெல்லியிலிருந்து நேரே வந்து அண்ணன் தலைவர் கலைஞர் அவர்களை சந்தித்து விட்டு வாழ்த்து பெற்றுவிட்டு நேராக நான் எனக்கு நம்பி வாக்களித்த நீலகிரி மக்களை தான் சந்திப்பேன் என்று சொல்லி, அதிலும் குறிப்பாக கூடலூர் மக்களை சந்திப்பேன் என்று சொல்லி இன்றைக்கு முதல் முதலாக இந்த கூட்டத்தில் இன்றைக்கு அண்ணன் ராசா அவர்கள் என்று சொன்னால் அதுதான் ராசா. வேற இந்தியாவில் எந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் அந்த அருகதை கிடையாது, அந்த யோக்கியதை கிடையாது. அண்ணன் ராசா ஒருவருக்கு மட்டும்தான். சிறையிலே இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, மக்களை சந்தித்து குறைகளை தீர்ப்பேன் என்று சொல்லி மக்களுக்காக இருக்கின்ற ஒரே ஒப்பற்ற ஒரு சகோதரர் அண்ணன் ராசா அவர்கள். அதுதான் நம்ம கிடைத்திருக்கிற பாக்கியம் என்று நான் சொன்னேன். நான் அதிகம் பேச விரும்புகிறேன், எனக்கு முன்னால் நிறைய பேர் பேச இருக்கின்றார்கள். ஆக இன்றைக்கு அண்ணன் ராசா அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். எத்தனையோ பத்திரிகைகள் எழுதின, எத்தனையோ எதிர்கட்சிக்காரர்கள் புழுதிவாரி சூட்டினார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் தவிடுபடியாக்குவேன் என்று உத்தரவாதம் நீதிமன்றத்தில் வழங்கிவிட்டு இன்றைக்கு உங்களை சந்திக்க கூடலூர் பகுதிக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த மக்கள் நீங்கள் கொடுக்கின்ற அந்த அன்பினாலும் பாராட்டினாலும் அந்த வாழ்த்தால் தான் இன்றைக்கு அண்ணன் ராசா அவர்கள் உங்களை சந்திக்க இங்கே வருகிறார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எத்தனை ஆண்டுகளானாலும் சரி, நீலகிரி பாராளுமன்ற தொகுதியிலே அண்ணன் ராசாதான் நிரந்தர நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை பற்றியும் கூறுவதற்காகத்தான் இங்கே நீங்கள் எல்லாம் வந்திருக்க என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து அண்ணன் ராசாவர் பின்னால் நாம் நிற்போம், தலைவர் கலைஞர் பின்னால் நிற்போம். இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டை, இந்த இயக்கத்தை எந்த காலத்திலும் ஆட்சி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, ஆடாமல் அசையாமல் உங்களை போன்ற கழகத் தொண்டர்களை, நம்மை போன்ற கழகத் தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய அண்ணன் தலைவர் கலைஞர் அவர்கள் நூறு ஆண்டு காலம் வாழ்க வாழ்க என்று நகர சார்பாக, உங்கள் சார்பாக வாழ்த்தி என்னுடைய தலைமை இத்தோடு நிறைவு செய்து கொண்டு அடுத்தபடியாக நமது கூட்டிடு ஒன்றிய செயலாளர் சகோதரர் ராஜேந்திரன் பேசுவது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தலைவர் கலைஞர் அவர்களின் எண்பத்தி பிறந்த விழா மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நகர கழகத்துடைய செயலாளர் அண்ணன் லியாக்கத் அலி அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற நகர கழக நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் முத்தாரமாக சிறப்புரையாற்ற இருக்கின்ற நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற நமது உயிரினும் மேலான அண்ணன் ராசா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் முபாரக் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, ஒன்றிய நகர செயலாளர்களே, ஒன்றிய நகர நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் கூடலூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நடைபெறுகின்ற தலைவர் கலைஞருடைய எண்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா எந்த ஆண்டையும் விட கூடலூர் பகுதி மிகவும் சிறப்பு பெற்று ஒரு நல்ல நிகழ்ச்சியாக அமைந்து இருக்கின்றது. காரணம், தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில் கூடலூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் காலை ராமகிருஷ்ணா அனாதை இல்லத்தில் அண்ணன் ராசா கையாலே அவர்களுக்கு நல உதவிகளும், அதேபோல் ஆசாபவன் அனாதைகள் இல்லத்தில் அண்ணன் ராசா கையாலே நல உதவிகளும், அதே போல எத்திங்கானா பிள்ளைகளுக்கு, ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு அவர் கையாலே நல உதவிகளும் வழங்கி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி இறுதியாக இந்த பொதுக்கூட்டத்திலே பேசுவதற்காக வந்திருக்கின்றார். அவருக்கு வழிவிடும் மூலமாக அனைவருக்கும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துணை செயலாளர் சகோதரர் நாசர் அலி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
தலைவர் கலைஞர் அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், கூடலூர் நகர கழகத்தினுடைய செயலாளரும் லியாக்கத் அலி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற முன்னாள் மத்திய அமைச்சர், கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், தலைவர் கலைஞர் மனதில் பூத்துள்ள ரோசா நம்முடைய ஆ ராசா அவர்களே,
மட்டும் சொல்லிடுறேங்க, எனக்கு வயது குறைவின் காரணத்தால் தலைவர் தந்தை பெரியாருடைய வரவேற்பை நான் பார்த்ததில்லை, மாமேதை பேரறிஞர் அண்ணாவுடைய வரவேற்பை பார்த்ததில்லை. நம்மை வளர்த்து ஆளாக்கிய தானே தலைவர் டாக்டர் கலைஞர் மூவறிஞர் மருவர் கொடை உள்ள நம்முடைய தங்கம் ஏகாந்த முன்னாள் முதல்வருடைய வரவேற்பை பார்த்திருக்கிறேன். நீங்க கனிமொழி போன வாரம் சொன்னாங்க ஒரு கூட்டத்துல, தளபதி எல்லாம் வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் சொல்றாங்க. நான் அப்படி சொல்லல, இன்றைய நம்பிக்கை நட்சத்திரம் தளபதின்னு சொன்னாங்க. அந்த தளபதியுடைய வரவேற்பை பார்த்திருக்கிறேன், கண்டு களித்திருக்கிறேன், மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். அதே போல நேற்று நம்ம மத்திய அமைச்சரோடு விமான நிலையத்தில் நாங்கள் வந்து கொண்டிருந்தோம். எங்க அமைச்சர் முபாரக் பாய் எல்லாமே எல்லாத்தையும் கூட்டி போனாங்க. தம்பி நாசர் அலி, தம்பி ரவிக்குமார், தம்பி முஸ்தபா, இப்படி நிறைய பேர் கூட்டி போனாங்க. வர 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 பார்த்தேன், எனக்கு ஒரே ஒரு நினைவுக்கு வந்துச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எமர்ஜென்சியில எல்லாம் சிறைச்சாலை சென்று விட்டு வந்த பிறகு தலைவர் ஒரு சுற்றுப்பயணம் செய்தார். அன்றைக்கு பார்த்த கூட்டத்தை சத்தியமாக சொல்லுகிறேன், நேற்று தான் பார்த்தேன். இது எதுக்கு சொல்றேன்னா, இங்க மேடையில் இருக்கிற நாங்களோ மேடை கீழ் இருக்கிற நீங்களோ அல்ல, பொதுமக்கள் இவருடைய இதயத்தை பிடித்து விட்டார்கள். அனுதாப இவர் மீது பாய்ந்து விட்டது. இனி சுனாமி வந்தாலும் ராஜாவை யாரும் எதுவும் செய்ய முடியாது, எவர் நினைத்தாலும் எதுவும் செய்ய முடியாது.
மன்றத்துடைய முன்னாள் உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் சவுந்தரபாண்டி அவர்களை பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இனமான தலைவர் கலைஞர் அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நாள் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தின் தலைமை பொறுப்பேற்றிருக்கும் நகர கழக செயலாளர் அருமையன் லியாகத் அலி அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, பாண்டியராஜ் அவர்களே, காசிலிங்கம் அவர்களே, ராஜா அவர்களே, தங்கராஜ் அவர்களே, அனிபா அவர்களே, அமிர்தலிங்கம் அவர்களே, ஆலன் அவர்களே, சகாயநாதன் அவர்களே, ஞானசேகர் அவர்களே, கோமதி அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சியில் பங்கு நடைபெறுகின்ற இந்த இனிய நிகழ்ச்சியை திராவிட இயக்கத்தின் திராவிட இனத்தின் எதிர்கால தலைமுறைக்கு எடுத்துச் சொல்கின்ற தலைவர் கலைஞருடைய வாழ்நாளையும் வாழ்ந்த சரித்திரங்களையும் பகிர்ந்து கொள்கின்ற அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்து பகிர்ந்து சொல்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே வேளையில் கடந்த பதினைந்து மாதங்களுக்கு முன் இந்திய திருநாட்டில் சில பத்திரிகைகளின் ஊடகங்களின் செயல்பாடுகளால் உண்மைக்கு புறம்பாக நடந்த நிகழ்வுகளையும் தலைவர் கலைஞர் அவர்களின் கலைஞர்கள் கரம் பிடிக்கப்பட்டு நீலகிரிக்கு அனுப்பப்பட்ட அருமையான ராசா அவர்கள் சாம்ராஜ்யம் புதைகுழி டெல்லி என்பார்கள். அங்கு நடைபெற்ற அந்த சாம்ராஜ்யம் புதைகுழி டெல்லியை சமன் செய்யும் சரித்திர தலைவர் உங்களிடத்தில் விளக்க இருக்கின்ற காரணத்தால் அதிகபட்சமாக நாங்கள் உரையாற்றுவதை மணிக்கணக்கில் உங்களுக்கு உரையாற்ற இருக்கிறார் அண்ணன் ராசா அவர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற கூடலூர் நகர கழக செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் லியாக்கத் அலி அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற கூடலூர் ஒன்றிய கழக செயலாளர், கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நிகழ்ச்சிகளை நம்முடைய மத்திய அமைச்சர் அவர்களை வைத்து நடத்தி இருக்கிற மரியாதைக்குரிய ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, நீலகிரி மாவட்ட மக்களின் முத்து நம்முடைய அண்ணன் ராசா அவர்களே, இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு இந்த சட்டப்பேரவையுடைய முன்னாள் உறுப்பினராக இந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய அமைச்சரவையிலே ஐந்தாண்டு காலம் அமைச்சராக இன்றைக்கு இவ்வளவு பெரிய சுனாமி அடித்தும் கூடலூர் சட்டப்பேரவையிலே அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிற நீலகிரி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகுந்திருக்கிற மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, உறுப்பினராக நீங்கள் தேர்வு செய்தீர்களே, இதற்கு முன்பு அண்ணன் மில்லர் அவர்கள் அஞ்சு வருஷம் நீங்க ஆளையே பார்க்க முடியல, இந்த தொகுதிக்கு வேலை செய்யல. ஆனால் காலத்தின் சூழ்ச்சியால், ஆரியத்தின் சூழ்ச்சியால், மிகப்பெரிய முதலாளிகளின் சூழ்ச்சியால் ஒன்றரை ஆண்டுகள் சிறைவாசத்தில் இருந்து கூட இந்த மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக ஒண்ணு வேணாம். நான் வந்து கடந்த முறை பதினோராவது வார்டுடைய ஊட்டியில நகரமன்ற உறுப்பினர், அந்த பகுதியுடைய மக்கள் வந்து நம்மகிட்ட சொன்னாங்க, நம்முடைய பெரிய ஒரு கபஸ்தான், ஒரு அடக்கஸ்தலம் இருக்குது, அதுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை, நீங்க அதுக்கு வந்து மத்திய அமைச்சர்கிட்ட சொல்லி எம்பி ஃபண்டுல ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் உடனே நம்ம ரவி மத்திய அமைச்சருடைய உதவியாளர் ரவிட்ட கொண்டு போய் எங்க மாடு மக்களுடைய இதை கொடுத்தேன். ஆனா அமைச்சர் எங்க இருக்கார்? டெல்லியில இருக்கார், சிறையில இருக்கார், சிறை கொட்டடியிலே. அங்கே இருந்தும் கூட பத்து லட்சம் ரூபாயை ஒதுக்கி தந்து இன்றைக்கு நூறு சதவீதம் பணி முடிந்திருக்கிறது. அதே போல கிட்டத்தட்ட ஐநூறு ஐநூத்தி முப்பத்தி முப்பத்தி நாலு எம்பி இருக்கிறான் இந்த பாராளுமன்றத்தில்.